கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய நாள் எது, நேரம் எது? கடன் தொந்தரவே இல்லாமல் கடன் அடையிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், முதல் விஷயத்தை நான் சொல்கிறேன். எப்படி அடைக்கணும்னு ஏற்கனவே ஒரு முறை சொல்லி பல லட்சம் மக்கள் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் சொல்லியிருப்பேன், செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் எடுத்து வச்சவங்க நிறைய பேர் சக்ஸஸ். இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறேன் சார், ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கேன் சார், என்னுடைய கடன் அடையணும் அப்படின்றவங்க, அடையணும் அப்படின்றவங்க முடிவுக்கு வரணும். முடிவு அப்படின்னா என்ன? லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் கடன். அந்த கடன் முடிய வேண்டும் என்றால், அந்த கடன் முடிய வேண்டும் என்றால் ஆறுக்கு பன்னெண்டாம் இடம் எது? ஆறுக்கு பன்னெண்டாம் இடம் எது? ஐந்தாம் இடம். உங்க லக்னத்துக்கு ஆறாம் இடம் எதுவோ அந்த ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் உங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாக வரும். இந்த ஐந்தாம் இடம் எது வருகிறதோ, உதாரணத்துக்கு ஒரு விருச்சக லக்னம் என்றால் ஆறாம் இடம் மேஷம், மேஷத்துக்கு பன்னெண்டாம் இடம் மீனம், மீனம் என்பது குரு. இப்போ அந்த மீனம் என்ற வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிழமையிலே குளிகை காலத்தில் பணத்தை எடுத்து வைத்தால் நீங்கள் வெற்றி.